இன்றைக்கி 1+ இயர் பேபிஸ்க்கு என்ன ஃபுட் கொடுக்கலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து நிறைய செஞ்சு தருவோம். பட் குழந்தைங்க வந்து அது விரும்பி சாப்பிடாது. இந்த டிஷ் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கேரட் தோசை தான் பார்க்க போகிறோம். கேரட் நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட வந்து தோசை மாவை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து நிறைய இருக்கணும், தோசை மாவு வந்து கம்மியாக இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தோசை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி தோசையாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். கீ கொஞ்சம் வந்து நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டு சைடும் வந்து திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த தோசாவில் வந்துட்டு நம்ம கேரட் நிறையா ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சட்னி எதுவுமே தேவைப்படாது. அப்படியே டேஸ்ட் நல்லாயிருக்கும். என் குழந்த கூட இந்த தோசை நல்லா விரும்பி சாப்பிடுவான். இன்றைக்கி வந்து நான் தக்காளி சட்னி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் எந்த ஒரு சட்னி எதுவுமே இல்லாமல் இந்த தோசை வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பீட்ரூட் தோசை. இதுக்கு வந்து நம்ம பீட்ரூட்டை நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட வந்து தோசை மாவு ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் நிறையா இருக்கணும், தோசை மாவு கம்மியாக இருக்கணும். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரெட் கலரில் ஆகணும், தோசை மாவு தெரியவே கூடாது. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த தோசை பேட்டரை நம்ம குட்டி குட்டி தோசையாக தோசை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தோசை வந்து கொஞ்சம் வந்து தின்னாவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. நானும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். தோசை பேனில் ஆட் பண்ணிக்கிட்டு கீ கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இதுலேயும் வந்து பீட்ரூட்டுடைய எசன்ஸ் வந்து தோசை மாவில் நிறையா இருக்கிறதுனால இதுக்கும் வந்து எந்த ஒரு சட்னி எதுவுமே தேவைப்படாது. அப்படியே குழந்தைங்க வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால கேரட் தோசாவோட பீட்ரூட் தோசை நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி என் குழந்தைக்கு இதை தான் ஊட்டி விட்டேன். அவன் நல்லா விரும்பி சாப்பிட்டான். நான் எந்த ஒரு சட்னியும் யூஸ் பண்ணல பீட்ரூட் தோசாக்கு. இந்த தோசை வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய பசங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு தரலாம். ஏன்னா அது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு தரலாம். ஏன்னா அது கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால லஞ்ச் பாக்ஸ் கண்டிப்பாக காலியாக தான் வரும். இந்த தோசை வந்து உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு. இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. Thank you, bye.